Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவலில் அதிரடியான எபிசோடு பார்ட் டூ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி தான் என்னோட அப்பா அப்படின்னு தமிழ் பாப்பா வந்து ஆண்டாள்கிட்டையும் அழகர்கிட்டையும் சொல்லி ரகசியத்தை உடச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் வந்து யோசிக்கிறாங்க, பாரதி வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாளே அப்படின்னோடனே சரி கொஞ்சம் அவள் போகட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம க ஏதாவது கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து தமிழை அழைச்சிட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதுக்காக கிளம்பி போயிட்டாங்க வெளியில். அதுக்கப்புறமா பாரதியோட ரூமில் போயிட்டு வந்து ஒவ்வொரு திங்ஸாக பேக்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறப்ப கரெக்டாக ஆதியோட ஃபோட்டோ இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னா வந்து ஒன்றுமே என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு கரெக்டாக ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க அப்படின்னு வந்து கேட்டோன்னே, பாரதி இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, என்ன புரியல எனக்கு அப்படின்னோடனே, நீ சொன்னது என்னமோ உண்மைதான், ஆதியும் சரி பாரதி ரெண்டு பேர்கிட்டையும் அவங்க மா மாறி மாறி அவங்கவுங்க ஃபோட்டோவை வந்து மாற்றி வச்சுருக்காங்க அப்படின்னோடனே, கரெக்டு நான் சொன்னேன்ல, நான் சொன்னால் மிஸ்ஸே ஆகாது அப்படின்னோடனே, பேசாமல் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் ஒன்று கேட்குறியா அப்படின்னோடனே, பேசாமல் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னோடனே, சேச்சா அது எப்படி வந்து இப்படிலாம் செய்ய முடியும் அப்படின்னோடனே, இங்கே பாரு அடுத்தவங்களை பற்றி ஊர் உலகத்தில் இது சொல்கிறாங்க அது சொல்கிறாங்கலாம் பார்க்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குன்னா சந்தோஷமாக சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி இந்த ஒரு விஷயத்தில் உனக்காக நம்ம வந்து ஒன்று ரெண்டு பேரும் ஒன்று சேருவோம், உங் உனக்கு வந்து உன் ஃப்ரெண்டு முக்கிய வாழ்க்கை முக்கியம்னா எனக்கு என் ஃப்ரெண்டு வாழ்க்கை முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக தமிழ் பாப்பா இதுக்கு நானும் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என்ன நீ முழுசாக எதுவும் கேட்கலல்ல, அதை சாச்சா இப்போ தான் வந்து கேட்டேன், நீங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னீங்கல்ல, ஆதி அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது ஆதி அப்பாவா, ஆமாம் பின்ன என் அம்மாவை வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்க போகிறாருன்னா வந்து அவர் அப்பா தானே எனக்கு அப்படின்னு பிளேட்டை மாற்றி சொல்லிடுறாங்க நம்ம தமிழ் பாப்பா. ஆமாம் உனக்கு வந்து ஆதி அப்பான்னு கூப்பிட்றியே அப்படின்னோடனே, ஆமாம் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல அதுக்காக தான் கூப்பிட்றேன் அப்படின்னோடனே, சரி அப்போ இவளை வச்சே வந்து பாரதி கிட்ட வந்து மூவ் பண்ணலாமா அப்படின்னோடனே, தமிழ் பாப்பாவுக்கு வந்து ஆதியை பிடிச்சிருக்குல்ல அப்பான்னு கூப்பிட்றாள் அதை வச்சே பேசுவோம் அப்படின்னோடனே, சரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சூப்பர் ஐடியா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வந்து ஹைஃபை பண்ணுறாங்க. போகிற போக்க பார்த்தா வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவோம் போலன்னு ஆண்டாள் கிட்ட வந்து அழகர் சொன்னோன்னே, தேவையில்லாமல் பேசாத, இந்த விஷயத்தில் மட்டும் தான் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா, ஆண்டாள் போனதுக்கப்புறம் தமிழ் பாப்பா சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் அப்பாவை வந்து சேர்த்து வைங்க எங்கள் அம்மா கூட, அதுக்கப்புறம் தன்னால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி அப்படின்னோடனே, அதுவா அது நடக்கும்போது உங்களுக்கு புரியும், இப்போதைக்கு நீங்கள் ஆதி அப்பாவையும் என் பாரதி எங்கள் அம்மாவையும் சேர்த்து வைங்க, சரி வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ தமிழ் சொல்கிற மாதிரி நடந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இந்த பக்கம் வந்து அழகர் வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு வந்து ஊர் மக்கள் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அவரோட வந்து சிறப்பு உரையை வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயா திட்டத்தை வந்து எப்படி வகுக்கலாம் அப்படின்னு ஜெயிக்கிறதுக்காக ஒரு வியூகம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் வந்து ஆண்டாளோட அப்பா வந்து வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து பரவாயில்ல கொஞ்சம் நேரம் கழித்து வெளில போயிட்டு வாங்க அப்படின்னோடனே, என் வீட்டில் உட்காந்துட்டு என்னைய வெளில போயிட்டு வரலான்னு சொல்கிறாங்களே, ஊர் மக்கள்லாம் அவசரப்படாதீங்க, அவருக்கு தான் இந்த வீட்டில் உரிமை இருக்குது, வந்து உட்காருங்க அப்படின்னு அழகர் கூப்பிட்டோன்னே எல்லாம் நேரம் அப்படின்னோடனே கரெக்டாக வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க மருமகனுக்கு. அதை பார்த்தோன்னே வந்து ஆமாம் எனக்கெல்லாம் எதுவும் தரமாட்டியா, பார்த்தா மிச்சரு அல்வா எல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னோடனே, நீ வேணால் அவங்க கூட வந்து போய் வந்து உதவி கேட்கலாமே அப்படின்னு சொல்கிறப்ப, ரைட்டுங்க இந்த ட்ரெஸ்ஸு கொஞ்சம் நல்லா இல்லை, வேணா ட்ரெஸ் மாற்றிட்டு போயிட்டு மாப்பிள்ளைக்கு ஆதரவாக வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து கேட்கட்டுமா அப்படின்னோடனே, ஆக மொத்தத்தில் நான் தோக்கணும்னு நீ ஆசைப்படுற தானே, நடத்து நடத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் கூட நம்ம வீட்டில் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து போயிடுறாப்புல அவர். போனதுக்கப்புறம் கரெக்டாக பாரதி வந்து உட்காடுறாங்க. உட்காந்தப்ப அழகர் வந்து பேசுகிறாங்க. ஏன் நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அப்படின்னா, உங்கள் உங்ககிட்ட வந்து நான் உங்களுக்கு யார் அப்படின்னு சொன்னோன்னே, என் ஃப்ரெண்டோட வந்து ஹஸ்பண்டுன்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து பிரதர் மாதிரி தான் அப்படின்னோடனே, அப்போ அந்த உரிமை பிரதராக பிரதர் மாதிரியா இல்லை பிரதர் தான் அப்படின்னு சொன்னோன்னே பாரதிக்கிட்ட அப்போ நான் அந்த உரிமையில் ஒன்று கேட்குறேன், கொஞ்சம் மறைக்காமல் சொல்கிறீங்களா, உங்கள் புருஷன் யார் அப்படின்னு கேட்டோன்னே டக்குன்னு எதுவும் பதில் பேச முடியாமல் திணறாங்க. இல்லை நான் அப்புறமேட்டுக்கு இது பற்றி பேசிக்கலாம், நான் எந்திரிச்சு போகிறேன் அப்படின்னு உட்காருங்கன்னு கையை பிடிச்சி பாரதி கையை பிடிச்சி உட்கார வச்சுட்டு அழகர் வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ஏன் வந்து நீங்கள் ஆதியை வந்து கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு கேட்டோன்னா வந்து என்ன பேசுகிறீங்க அப்படின்னோடனே, இல்லை நான் சொல்கிறது உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன், ரெண்டு பேருக்குமே வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா பேசாமல் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம்ல அப்படின்னோடனே, தமிழ் பாப்பாவுக்கும் பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் இல்லை இந்த விஷயத்தை பற்றி தயவு செஞ்சு பேசாதீங்க அப்படின்னு பாரதி அங்கேருந்து நவுந்து நவுந்து போகிறாங்க. அதோட எபிசோடை முடிக்கிறாங்க.